theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 56. கசிவி. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தீப்பந்தங்களின் சிவப்பு நெருப்பு அலையடித்த கசிவி என்ற ஊழி நெளிந்த தொன்மத்தின் மீன் போல் வலது கண்ணிலிருந்து இடது கன்னம் பாய்ந்து கீழ் உதடில் வாள்கொண்ட ஒரு முகமுடியை அணிந்தவர்களின் கூட்டத்தில் ஒரு ஆளாய் நின்று கொண்டிருந்தான். அதில் தலைவன் என்று வெளிப்பட்ட ஒருவன் பேசும்பொழுது அவனது வாயிலிருந்து நீர்க்குமிழிகள் போல் பெரும் பந்துகள் கிளம்பின. அந்த கூட்டத்தில் மந்திரவாதிகளைத் தவிர வேறு யாரும் இல்லை என்று ஊர்ஜிதம் செய்வதற்காக செய்யப்பட்ட ஒரு மந்திர ஏற்பாடு அது. அப்படி ஒருவர் அங்கோ அல்லது அந்த கூட்டத்தை மறைந்திருந்தோ கவனித்துக் கொண்டிருந்தால் அந்த நீர்க்குமிழிகள் மொத்தமும் ஒரு கண்ணாடியாய் மாறி அவரது முகமுடியில்லாத நிஜ உருவம் அதில் ஒளிபரப்பாகிவிடும். மந்திரவாதிகள்தான் இந்த உலகத்தின் உண்மையான மன்னர்களாக முன்பொரு காலத்தில் இருந்தனர். பின்பு யாகுன் என்ற மந்திரவாதி ஒரு வேள்வி நடத்தி மந்திர வேலிகளை உலகில் பின்னினான். அதன்படி ஒவ்வொரு மந்திரச் செயலும் நிகழ வேண்டுமென்றால் அதற்கு அருகில் இருக்கும் மந்திரச் செயல் 3 மாத்திரை நேரம், அதாவது ஒரு சிறுத்தையும் மானும் வேட்டையில் ஓடும் தூரம் தள்ளிதான் நடக்க முடியும். இதுதான் மந்திரவாதிகளின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தது. இதனை எதிர்த்து திரள மந்திரவாதிகளுக்கு 6000 வருடமாகிவிட்டது. இதுதான் அந்த கூட்டத்தின் உட்கருத்து. மந்திரவாதிகளெல்லாம் சேர்ந்து உலகத்தின் ஆட்சியை மீண்டும் சாதாரண மனிதர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப் போகிறார்கள். அதற்காக அவர்கள் யாகூனின் மந்திர வேலிகளுக்கு உட்பட்டு பெரும் சதி ஒன்றில் ஈடுபட இருக்கிறார்கள். இதனை கேட்டுக்கொண்டிருந்த மந்திரவாதிக்கு அடக்க முடியாத சிரிப்பு வந்தது. ஏனெனில் அவர்கள் சொன்ன அத்தனை மந்திரங்களும் யாகுன் என்றே முடிந்தன. அவர்களிடத்தில் வேறு மந்திரங்கள் கிடையாது. அப்போது நீர்க்குமிழிகள் திடீரென கூடி ஒரு கண்ணாடி திரையில் ஒரு ஒற்றனின் முகம் தோன்றியது. அருகாமையில் இருந்த புதர்ச்செடிகளில் ஒரு சலசலப்பு. எவரோ வேகமாக தப்பித்து ஓடினார்கள். அத்தனை மந்திரவாதிகளும் அந்த ஒற்றனை கொல்ல யாகுன் என்ற மந்திரங்கள் சொல்லி முடித்தார்கள். எதுவுமே வேலை செய்யவில்லை என்பதை நினைத்து தனக்குள்ளேயே சிரித்துக் கொள்கிறான் ஒரு மந்திரவாதி. அத்தியாயம் 56 நிறைவடைந்தது.